இன்று எமது global ரிசர்ச் நிகழ்ச்சியில் நாம் ஆய்வு செய்ய போகும் தலைப்பு ஈரானின் புதிய நிழல் விமானம் ஷாஹித் 171, அது மத்திய கிழக்கின் ஆற்றல் சமநிலையை எப்படி மாற்றப்போகிறது என்பதை கூறப்போகிறேன்.
இது global library யின் ஓர் சமூகவியல் ஆய்வு.
ஒரு அமைதியான இரவில் வானின் மேலே பறக்கும் ஒரு நிழல். அது கண்களுக்கு தெரியாது, செவிகளுக்கு ஒலி கேட்காது. அப்படிப்பட்ட ஒரு விமானம்தான் ஷாஹித் 171. இது ஒரு ஈரான் தயாரிப்பு, ஒரு ஸ்டெல்த் ட்ரோன், அதாவது ரேடார்களில் கண்டுபிடிக்க முடியாத மறைவுத்தன்மை கொண்ட போர் விமானம். இந்த விமானம் உலக இராணுவ சமநிலையை அமைதியாக மாற்றி வருகிறது என்று பல நாடுகளின் உளவுத்துறைகள் சொல்லுகின்றன. இந்த அமைதியின் நடுவே ரஷ்யாவின் பெரிய போக்குவரத்து விமானங்கள் IL-124 வகை விமானங்கள் ஈரானில் இறங்கி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவை ரஷ்யாவின் தொழில்நுட்ப உதவிகளையும் ஆயுதப் பொருட்களையும் கொண்டு வருகின்றன. இவை அனைத்தும் ஒரு முக்கியமான மணி நேரத்திற்காக, அதாவது எதிர்கால மோதலுக்கான தயாரிப்பாக இருக்கலாம் என்று சில பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. இஸ்ரேல் இதையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் சொல்லுவது, ஒரு அச்சுறுத்தல் உள்ளது, அதை கண்களால் காண முடியாது, காதுகளால் கேட்க முடியாது, ஆனால் அது ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் நம்மை சுற்றி உள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெட்டன்யாகு அதிக கடுமையான வார்த்தைகளுடன் அமெரிக்காவை ஈரானுக்கு எதிரான சண்டை நிலைக்கு இழுக்க முயற்சிக்கிறார். அவர் கூறுவது, ஈரானின் இந்த நடவடிக்கைகள் வெறும் மத்திய கிழக்கை அல்ல, முழு உலகத்தையே பாதிக்கக்கூடியது என்று. இப்போது கேள்வி, இந்த ஷாஹித் 171 உண்மையில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்துமா அல்லது வெறும் தொழில்நுட்ப விளையாட்டா? அதற்கான பதிலை புரிந்து கொள்ள இந்த விமானத்தின் பின்னணியை பார்க்கலாம். இந்த ஷாஹித் 171 திட்டம் 2011ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அந்த ஆண்டு ஈரான் ஒரு அமெரிக்க உளவு விமானமான RQ-170வை கைப்பற்றியது. அந்த விமானத்தை அவர்கள் பின்னமைப்பு தொழில்நுட்பம், அதாவது ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் அழித்து அதன் வடிவமைப்பை ஆய்வு செய்து புதிய வடிவில் உருவாக்கினார். அதுவே இன்றைய ஷாஹித் 171. இந்த விமானம் அமெரிக்காவின் B-2 stealth போர் விமானத்தைப் போல தோற்றத்தில் இருக்கும். ஆனால் இது சிறிய அளவிலும் வித்தியாசமான வடிவிலும் அமைந்தது. இது 10 மணி நேரம் வரை தொடர்ச்சியாக பறக்கக்கூடியது. அதன் வேகம் மணிக்கு சுமார் 460 கிலோமீட்டர். பயண வரிசை 2200 கிலோமீட்டர் வரை இருக்கும். இது இரு வழியிலும் போகவும் வரவும் சேர்த்து 4400 கிலோமீட்டர் வரை பயணம் செய்யக்கூடும். இந்த விமானம் ஒரு இரட்டை இறகை வடிவத்துடன் வடிவமைக்கப்பட்டு ரேடாருக்கு எட்டாத அளவிற்கு மறைவு தொழில்நுட்பம் கொண்டது. அத்தோடு இது டர்போஃபேன் எனப்படும் மோட்டார் மூலம் இயக்கப்படுகிறது. இது சமீபத்திய போர்களில் பயன்படுத்தப்பட்டதாக உறுதியில்லை என்றாலும் இராணுவ நிபுணர்கள் கூறுவது, இவை ஒன்றாக கூட்டமாக பறக்க ஆரம்பித்தால் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் பெரும் குழப்பத்தில் சிக்கும் என்கிறார்கள்.
இஸ்ரேல் இதை மிகுந்த கவனத்துடன் பார்த்துக் கொண்டிருக்கிறது. நெட்டன்யாகு பலமுறை அறிவித்துள்ளார், ஈரான் இப்போது ஸ்டெல்த் ட்ரோன்களை உருவாக்கி B-2 போர் விமானங்களின் மாதிரி திறன்களை பெற்றிருக்கிறது என்று. மேலும் அவர் கூறுவது, ஈரான் தற்போது 8000 கிலோமீட்டர் தூரம் செல்வதற்கான அணுத்திறன் கொண்ட பால்ஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்கி வருகிறது. அது அமெரிக்காவின் உள்ளார்ந்த நகரங்களையும் தாக்க முடியும் என்பதே அவரது கருத்து. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ஈரான் தனது அணு திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் அதற்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று எச்சரித்துள்ளார். இதே சமயம் சில உளவுத்துறை தகவல்களும் வெளியாகியுள்ளன. அவை கூறுவது, ஷாகித் 171 என்பது பல வடிவங்களிலும் பயன்படுத்தப்படலாம். கண்காணிப்பு பணிகளுக்கும் சில நேரங்களில் தாக்குதல் பணிகளுக்கும், அதாவது தற்கொலை தாக்குதல் ட்ரோன்கள் போலவும் பயன்படுத்தப்படலாம் என்று. சில இராணுவ வல்லுநர்கள் கூறுகிறார்கள், ஈரானின் இந்த ட்ரோன்கள் தற்போதைய போர்த்தடையை முழுவதும் மாற்றக்கூடியவை. அவை வேகமாகவும் சத்தமில்லாமலும் பறக்கும் என்பதால் எதிரியின் பாதுகாப்பு அமைப்புகள் பெரும் குழப்பத்தில் விழும் என்கிறார்கள். மேற்கத்திய செய்தி தரப்புகள் கூறுவது, ஈரான் சமீபத்தில் இமாம் கொமேனி ஏவுதள தளத்தில் சில ராக்கெட் சோதனைகள் நடத்தியது. அது ஒரு புதிய இராணுவ மேம்பாட்டின் அறிகுறி என்று பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் ரஷ்யாவின் உதவியுடன் ஈரான் தொடர்ந்து வான்வழி பாதுகாப்பு திட்டங்களை மேம்படுத்தி வருகிறது. இதனால் மத்திய கிழக்கில் புதிய இராணுவ சமநிலை உருவாகும் வாய்ப்பு உள்ளது. இதற்கு எதிராக பிரிட்டன் மற்றும் உக்ரைன் போன்ற நாடுகள் தங்களுக்கான ட்ரோன் எதிர்ப்பு தொழில்நுட்பத்தை உருவாக்கும் புதிய திட்டங்களை ஆரம்பித்துள்ளன. மொத்தத்தில் ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படும் இந்த புதிய பாதுகாப்பு கூட்டணி மத்திய கிழக்கின் அரசியல் மற்றும் இராணுவ வரைபடத்தையே மறுபடியும் வரையக்கூடும். இதனால் இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பல நாடுகள் அடுத்த சில மாதங்களில் தங்களது நிலைப்பாட்டை மீளாய்வு செய்ய வேண்டிய நிலை உருவாகலாம். இது ஒரு சாதாரண விமான கதையல்ல. இது மண்டலத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு புதிய தொழில்நுட்ப போட்டியின் தொடக்கம். இது குளோபல் லைப்ரரியின் ஒரு ஆய்வு தொகுப்பு.